காதலால் என்னுடைய வாழ்க்கை அழகாக மாறியது அப்படின்னு எப்பவுமே பாட்டு பாடக்கூடிய ஒரு ராசிகள் அப்படின்னா எந்த ராசிகள் சார்?
சிம்ம ராசியில பிறந்த யாராவது எனக்கு love ஒரு தடவை தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள மாதிரி பொய் சொல்றவங்க இல்லைன்னு தான் சொல்லணும். ஆண் சிம்ம ராசி உங்களை காதலிக்கிறாருன்னு சொன்னா கண்டிப்பா ரெண்டு விஷயம், அவர் பயங்கர ஹானஸ்டா இருப்பார். அவருடைய love ல எக்ஸ்ட்ரீம்லி ஹானஸ்டா இருப்பார். கொஞ்ச காலத்துக்கு சுக்கிரன் வந்து எதிர்பாலினத்துடைய கவர்ச்சியை தூண்டக்கூடியவர். அவர் இல்லைன்னு சொன்னா ஆணை பார்த்தாலோ பெண்ணை பார்த்தாலோ ஒரு ஆசை என்பது வர முடியாது. காதலிக்கணுங்கிற செல்ஃப் ஒரு இனிஷியேட்டிவ், காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகப்படியா இருக்கும். தனக்கு வரக்கூடிய காதலியை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அம்மன், ஒரு சாமி மாதிரி பார்க்கக்கூடிய இயல்பு என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். துலாம் ராசி பெண்களுடைய குணாதிசயம் எடுத்தீங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிற வரும்போது ஃபுல்லா செலவு வச்சிருவாங்க அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு. இப்போ மீனராசி ஆண்கள் எடுத்தீங்கன்னா அழகா இருந்தா மட்டும் பார்க்க மாட்டாங்க, பணம் இருந்தா மட்டும் போதாது, குணமும் வேணும் அவங்களுக்கு.
thiruvarultv நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் Subash balakrishnan அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எங்களுடைய சேனலுக்கு நீங்க வந்ததுல. ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், மக்களினுடைய நம்பிக்கையை சம்பாதிச்சிருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை எங்களுடைய சேனல்ல கூப்பிட்டு நாங்க வந்து பேச வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம் சார்.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம் சார். இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும் சார். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ இதுக்கெல்லாம் லாய்க்கு போடுவ, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சில விஷயங்கள் 12 ராசிக்குமே இருக்கிறது உண்டு சார். அதுல வந்து இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுக்குதான் அது லைஃப்ல வந்துச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்க இருப்பாங்க. காதல்னாலதாங்க என் லைஃப் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து காதலால் என்னுடைய வாழ்க்கை அழகாக மாறியது அப்படின்னு எப்பவுமே பாட்டு பாடக்கூடிய ஒரு ராசிகள் அப்படின்னா எந்த ராசிகள் சார்?
காதல் அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் வந்து ராசியின் அடிப்படையில போகும்போது முதலாவதாக வரக்கூடியது சிம்ம ராசி. காலபுருஷனுடைய காதல் ஸ்தானம். சிம்ம ராசியில பிறந்த யாராவது எனக்கு love ஒரு தடவை தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள மாதிரி பொய் சொல்றவங்க இல்லைன்னு தான் சொல்லணும்.
பல காதல் வருமா சார்?
சிம்ம ராசிக்கு மட்டும் காதல் வந்து அப்படி அப்படிங்கிறதுக்குள்ளேயும் வரும், அப்படி அப்படிங்கிறதுக்குள்ளேயும் போகும்.
ரெண்டுமே.
சிம்ம ராசிக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு love, ஒவ்வொரு லவ்லையும் அந்த ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது முதல் காதல் மட்டுமல்ல, ரெண்டாவது காதல் மட்டுமல்ல, தொடர்ந்து வரும். இந்த காதல் அப்படிங்கிறது நம்ம வந்து பிரிச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அம்மாக்கு ஒரு பையன் மேல அந்த காதல், அதே மாதிரி ஒரு ஒரு வயசுக்கு வந்த பையன், ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு திருமணத்திற்காக வரக்கூடிய காதல் அதுன்னு இருக்கு. ஸோ இந்த காதல் நம்ம வந்து இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள் அவர்களுக்குள்ள காதல் மட்டும் யங்ஸ்டர்ஸ், இப்போ அவங்களோட காதல் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வந்து நம்பர் 1 ஸ்பாட். ஏன்னா சிம்மத்து வந்து காதல் 5ஆம் இடம், காதல் ஸ்தானம்.
சடக் சடக்குன்னு காதல் வந்து வேகமா வரும். சிம்மத்துக்கு மட்டும்தான் கண்டதும் காதல், கொண்டதே காட்சி, உடனே பார்த்த உடனே love அப்படின்னா சிம்மம்.
ம்
சிம்மத்துக்கு வந்து வரக்கூடிய காதல்ல சில ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இப்போ ஆண் சிம்மம், பெண் சிம்மம் இப்படி பிரிச்சுக்கலாம்.
ம்
இப்போ ஆண் சிம்மராசி நேயர்களுக்கு காதல் என்பது உண்மையை சொல்ல போனா, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராசி பெண்களுக்கும் தகவல், ஆண் சிம்மராசி உங்களை காதலிக்கிறாருன்னு சொன்னா கண்டிப்பா ரெண்டு விஷயம், அவர் பயங்கர ஹானஸ்டா இருப்பார். அவருடைய love ல எக்ஸ்ட்ரீம்லி ஹானஸ்டா இருப்பார். கொஞ்ச காலத்துக்கு எக்ஸ்ட்ரீம்லி டிஸ்ஆனஸ்டா மாறுவார் கொஞ்ச காலம் அப்புறம். ஆனால் அந்த மாறுதல்கள் ஏற்படக்கூடிய அந்த நேரத்துல உங்களுடைய அன்பு மட்டும் அவருக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அப்படி ஒரு ஆணை நீங்க பார்க்கவே முடியாது. டோட்டலா வந்து ஐக்கியமாயிருவார். நீங்க காதல்ல இருந்து வெளியில போறீங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா சிம்மராசி ஆண்கள் மட்டையா மடங்கிடுவாங்க. உடனே தன்னுடைய எல்லா விதமான விஷயங்களையும் மாத்திக்கிட்டு வாழ்க்கையவே டோட்டலா உங்ககிட்ட நான் சரண்டர் பண்றேன், உனக்காக நான் எதையும் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள வந்துருவாங்க. அப்ப இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 12 பெண் ராசிகள், சிம்ம ராசி ஆணை நீங்க காதலிக்கிறீங்க அப்படின்னா அவர் 100/100% ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு 6 மாசத்துக்கு காதல்ல ரொம்ப உண்மையா இருப்பார். அவருடைய குணாதிசயங்கள் மாறுது அப்படின்னு நீங்க பாக்குறீங்கன்னா, நீங்க எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான அன்பு நீங்க செலுத்துனீங்கன்னா you will not get such a husband. They will be the world's best ஹஸ்பண்டா இருப்பார்.
அப்ப சிம்ம ராசிக்காரர்களை பெஸ்ட் ஹஸ்பண்ட் இந்த வேர்ல்டு அப்படின்னு டைட்டில் கொடுத்துடலாமா சார்?
அன்பை பொறுத்து, நீங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும், இப்ப பெண் சிம்மராசிக்கு நான் வரேன், ஆண் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க அன்பு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட டோட்டலா வந்து விழுந்துருவாங்க.
அன்பை பொறுத்து பெண்கள் கொடுக்கக்கூடிய அன்பு. ம் ம்
அதாவது நீங்க ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி அவங்கள ஆக்கிடலாம் அந்த அன்புக்கு மட்டும். இதே அதர் சைடு நீங்க வேற ஏதாவது ராசி, ஒரு 11 ராசி, நீங்க சிம்ம ராசி ஆணை love பண்றீங்க, வேற எந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாரு நீங்க வந்து தப்பா போற அப்படி இப்படி கோபமா அதட்டுறது, அவரை கண்டிக்கிறது, அவரை வந்து மிரட்டுறது, நான் என்ன பண்ணிடுவேன் பாரு உன்னை, நீ என்னோட போட்டோஸ்லாம் நான் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு உள்ள போனீங்கன்னா அப்படியே அகைன்ஸ்டா மாறுவார்.
ம்
டோட்டலா வந்து உங்களை ரிவெஞ்சுக்குள்ள போயிடுவார், பழி வாங்குற குணத்துக்குள்ள போயிடுவார். இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
ம்
10% பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு மாறும். இப்ப இதுவே பெண் சிம்மராசியா இருந்தா அவங்களும் உண்மையாக காதலிப்பார்கள், அதுல மாற்று கருத்து இல்ல. பெண் சிம்மராசிக்கு வரக்கூடிய காதலர்கள் ஆண்கள், அது எந்த ராசியா இருந்தாலும் நீங்க உடனே ஒண்ணுதான் சொல்லணும், அம்மா நீதாமா தெய்வம்,
சரண்டர் ஆயிடணும்.
நீதாமா சாமி, நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அப்படின்னா அந்த பெண் அந்த ஆணுக்காக எந்த எல்லைக்கும் போய், ஏன் சம்பாதிச்சு வீட்டுல வச்சு சோறு போடுறதுக்கும் ரெடியா இருப்பாங்க.
அது பெண் சிம்ம ராசி. அப்ப சிம்ம ராசிக்கு வந்து இந்த காதல் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்பெஷல் இது அவங்களுக்கு. அந்த பார்த்த ஃபர்ஸ்ட் மொமெண்ட்லேருந்து அவங்க love பொறுத்து வெயிட் பண்ணி அதுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து love எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த நாள்லேருந்து அந்த விதம்லேருந்து எல்லாமே ரொமான்டிக்கா இருப்பாங்க. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா love பண்ணுவாங்க. ஒரு எக்ஸென்ட்ரிக் love அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னா love ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணக்கூடிய ராசி துலாம் ராசி. சுக்கிரன் தாமா காதல், சந்திரன் வந்து மைண்ட், மனசு. காதல் என்பது மனசு சம்பந்தப்பட்டது. சுக்கிரன் வந்து எதிர்பாலினத்துடைய கவர்ச்சியை தூண்டக்கூடியவர். அவர் இல்லைன்னு சொன்னா ஆணை பார்த்தாலோ பெண்ணை பார்த்தாலோ ஒரு ஆசை என்பது வர முடியாது. அப்ப சுக்கிரன் வந்து உற்பத்திக்குடைய கிரகம், இனக்கவர்ச்சி, காமம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் சம அளவுல இருக்கக்கூடியது. சுக்கிரன் தான் காதலை வந்து மன்மதன் ஆட்சி செய்யக்கூடியவர். அந்த சுக்கிர பகவான் மூலத்திரிகோண ஸ்தானம் அடையிறது டெக்னிக்கலா துலாம்ல. அதனால துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு காதலிக்கணுங்கிற செல்ஃப் ஒரு இனிஷியேட்டிவ், காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகப்படியா இருக்கும். மற்ற எந்த ராசிக்கும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் காதலிப்பாங்க. ஆனா ஸ்பெஷல் அந்த love என்ஜாய் பண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா என்ஜாய் பண்ணி பண்ணக்கூடியவர்கள் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு எப்படின்னா ஒருத்தரை love பண்ணிட்டா ஒரு குழப்பம் இருக்கும். சரி, இவங்க love பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ணலாமா இவங்களையே, இல்ல love மட்டும்தான் இவங்களை பண்ண முடியும், இவங்களை கல்யாணம் பண்ணா சரியா வராது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய காதல் ஒரு 20 வயசுக்குள்ள ஏற்படக்கூடிய காதல் பயங்கரமா சக்சஸ் ஆகுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரு 25 ஒரு வயதுக்கு ரொம்ப ஒரு அளவுக்கு தாண்டி வரக்கூடிய காதல் என்பது அவ்வளவா சக்சஸ் ஆறதில்லைங்கிறது உண்மை. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சில ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு. ஒவ்வொரு இன்சிடென்ட்டையுமே ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே ரொம்ப ரசிச்சு ரசிச்சு காதலிக்கக்கூடியவர்கள். தன்னுடைய பார்ட்னரை எப்படி சந்தோஷப்படுத்தலாம், தன்னுடைய பார்ட்னரை எப்படி வந்து திருப்திப்படுத்தலாம், இப்படி யோசிச்சு யோசிச்சு பண்ணக்கூடியவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இதுல துலாம் ராசி ஆண்களை நம்ம எடுத்தோம்னா தனக்கு வரக்கூடிய காதலியை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அம்மன், ஒரு சாமி மாதிரி பார்க்கக்கூடிய இயல்பு என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே அது கொஞ்ச காலங்கள்ல அந்த எதிர்க்க அதுக்கு மரியாதை சரியா கொடுக்காத போனாலோ, சில சந்தர்ப்பங்கள்னால விட்டுட்டு போனாலோ அந்த லாஸ் என்பது அந்த பெண்களுக்கு தான். ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் நேர்மையுடைய மறுபக்கமாக இருப்பார்கள், சுய ஜாதகத்துல சில மாறுபாடுகள் இல்லாத வரைக்கும். அப்ப துலாம் ராசி அன்பர்கள் ஆண்களுக்கு இந்த பெண்கள் வரக்கூடிய காதல்ல ரொம்ப பற்றுதலும் கமிட்மெண்ட்டும் டெடிகேஷனும் இருக்கும். அது டிஃபால்ட்டாவே இருக்கும். ஆனா இந்த காதலிச்ச பெண்ணை திருமணம் செய்யறதுல நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது வரும்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு போர் வார்ல ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது துலாம் ராசி ஆண்களுக்கு. அதே துலாம் ராசி பெண்கள் எடுத்தோம்னா இந்த அளவுக்கான பிரச்சனைகள் இருக்காது. துலாம் ராசி பெண்களுடைய குணாதிசயம் எடுத்தீங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிற வரும்போது ஃபுல்லா செலவு வச்சிருவாங்க அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு. அதாவது கூட்டு போனாங்கன்னு சொன்னா அவன் பர்ஸ்ல இருக்கிற பணம் போய், அவன் பேங்க்ல இருக்கிற பணம் போய், ஏன் அந்த பேங்க்ல இருக்கிற மொத்த பணமும் போய், அப்படி கூட அவங்க பண்ணுவாங்க. லோன் எடுத்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் முடிச்சு விட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. நிறைய லக்ஸரியா வாழணும், என் பாய் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு இந்த லெவல்ல தான் பைக் வச்சிருக்கணும், இந்த லெவல்ல தான் அவனுடைய ஃபோன் இருக்கணும், இப்படிதான் அவன் வீடு வச்சிருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும்ங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கக்கூடிய பெண்கள் காதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசி பெண்கள். அதே சமயத்துல இதெல்லாம் இருக்கு, சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா அதுல தங்க மாட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு போவாங்க, அதை விட பெருசா ஆசைப்படுவாங்க.
அதை விட பெருசா ஆசைப்பட்டு. ம்.
ஒரு பொண்ணு கூட சமீபத்துல ஹெலிகாப்டர்ல போய் வரணும் என் மாப்பிள்ளைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து ஹெலிகாப்டர்ல இல்ல, இப்ப ஏவுகணையிலே போய் இறங்கினா கூட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுவாங்க.
ஆமா.
எனக்கு மட்டும் இல்லை, எங்க அம்மாக்கும் அதே மாதிரி ஏவுகணையில வந்து தான் பொக்கெட் கொடுக்கணும் கூட சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதுல சிக்கல்கள் இருக்கு.
ம்.
அதுவே துலாம் ராசி பெண்கள் இவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போற தீர்மானம் பண்ணிட்டா அது பெற்றோர் சம்மதத்துடன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 90% இருக்கு. அது ஒரு அந்த ஒரு யோகம் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
இதற்கு அடுத்தபடியாக காதலை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணக்கூடிய ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு பாத்தீங்கன்னா அதுலயும் ஆண்கள் தனியா பெண்கள் தனியா நான் பிரிச்சு எடுக்கணும்.
ஆ.
மீனராசி ஆண்களுக்கு காதல் வருவது என்பது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அட்ராக்டிவ் love தான் வரும். அந்த பிசிக்கல் அட்ராக்ஷன் பேஸ் தான் வரும். சிம்மத்துக்கும் அப்படிதான். பட் சிம்மம் வந்து எமோஷனலா ரொம்ப லாக் ஆவாங்க. பட் மீன் அப்படி கிடையாது, வெளியே இருந்தே ஆதரவு கொடுப்பாங்க, அரசியல் கட்சி மாதிரி. இந்த காதல்ல ஒரு கால் இருக்கும், அந்த காதல்லையும் இன்னொரு கால் வெளியே எப்பவுமே இருக்கும்.
<laughs>
எப்ப வேணா டக்குன்னு இந்த ஒரு கால் எடுத்துட்டு இந்த பக்கம் வந்துருவேன், இல்லைன்னா ஒரு கால் அந்த பக்கம் வந்துருவேன். அப்படியே அந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய காதல் எக்ஸ்ட்ரீம் ஒரு இது இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு ஈர்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும். அதாவது பிசிக்கல் இதை வந்து ரொம்ப தேவையா ரொம்ப பெருசா நினைக்கிறவங்களா மீனராசி ஆண்கள் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. அதே மாதிரி மீனராசி ஆண்களுக்கு ஆதாயம் பேஸ் பண்ணி தான் அந்த லவ்ல ஏதோ ஒரு கிரைட்டீரியா இருக்கும். உண்மையான லவ்வா இருந்தா கூட ஆதாயம் இருக்கும்.
ம்.
ஆதாயம் உள்பட இல்லாம அவங்களுடைய ஒரு காதல் என்பது இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
ஒண்ணு, இப்ப காதல்ங்கிறது எதுல வரும்? சிம்பிள், அழகா இருக்கா இல்ல அழகா இருக்கான் அப்படிங்கிறதுல காதல் வரும், அழகுல வரும். பணம் நிறைய வச்சிருக்காங்கன்றதுல காதல் வரும். ரெண்டுமே இல்லை. குணம்னா பா இப்படி ஒரு குணம் இப்படிதான் வரும். இதை மூணு தவிர காதல் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
இந்த மூணுக்குள்ளதான் வந்தாகணும், ஏதாவது ஒண்ணுதான் மாறி மாறி. இப்ப மீனராசி ஆண்கள் எடுத்தீங்கன்னா அழகா இருந்தா மட்டும் பார்க்க மாட்டாங்க, பணம் இருந்தா மட்டும் போதாது, குணமும் வேணும் அவங்களுக்கு.
மூணும் வேணும்னு எதிர்பார்ப்போம்.
மூணுமே வேணும். அதுதான் மீனராசி ஆண்கள். இந்த மூணுத்துல ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் வந்து குணத்தை பண்ணிக்குவாங்க. அழகு பணம் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க.
அது மீனராசி ஆண்களுடைய குணாதிசயம். அதுவே மீனராசி பெண்களாக இருக்கட்டும், அதாவது காதல் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்பாவி மாதிரி தான் இருப்பாங்க. இந்த பூனையும் பாலை குடிக்குமா, ஐயோ இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு அவருடைய எந்த ராசி காதலரும் நினைப்பாரு.
ம்.
ஆனா மீனராசி பெண்ணை காதலிச்சு கொஞ்சம் அப்படியே காலங்கள் நகர்ந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும், கல்யாணம் முடிச்ச உடனே த டிராகன் is out அப்படிங்கிற மாதிரி வெளியில ஃபுல்லா வருவாங்க.
கோவை சரளாவா மாறிடுவாங்க.
கம்ப்ளீட்டா புருஷன் அந்த மாதிரி மாறிடுவாரு.
ஓ!
இவங்க வந்து கம்ப்ளீட் டாமினேஷனுக்குள்ள இறங்கிடுவாங்க.
ஓகே.
மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி தான் அவங்க. இந்த சீட்டோட முனையில தான் உட்காருவாங்க. மெது மெதுவா உள்ள வந்து கால் மேல கால் போட்டு ஊட்டிக்கு தனியா தான் போவாங்க. அதனால வந்து மீனராசி பெண்களுடைய இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. எல்லோரும் அல்ல, அகைன் ஒரு 80% மீனராசி பெண்களுக்கு இந்த குணாதிசயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
திருப்தி அடையாத தன்மை இருக்கும். அவங்களே அவங்கள கேட்டுக்கலாம் கண்ணாடியில பார்த்து, என் காதல் எனக்கு வந்து நகை வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்தது தில் மாங்கே மோர், அவர் எல்லாம் பண்ணிட்டாரு, நல்ல வேலைக்கு வந்துட்டார், நல்லா சம்பாதிக்கிறாரு.
<laughs>
அடுத்தது இந்த நொய்யி நொய்யி நொய்யின்னு பண்ணக்கூடிய ஹேபிட் மீனராசி பெண்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, காதலிக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தன் காதல மேல என்னதான் உயிர், நான் உயிரே உன் மேலதான் வச்சிருக்கேன்பாங்க. அப்படியே பே ஸ்லிப் சேலரி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருப்பாங்க.
<laughs>
அதை நான் பார்த்துட்டு அதை வெரிஃபை பண்ணிட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்பாங்க. இப்படி உஷார் நம்பர் 1 அப்படின்னா அது மீனராசி பெண்கள். காதல்ல ஒரு இருந்தா கூட ரொம்ப ஜாக்கிரதையா காதல் பண்ணக்கூடியவங்க. அந்த பெண்களை பார்த்து தான் கத்துக்குவான் ஒரு ஆம்பளை. அதாவது எப்படி இருக்கணும், கல்யாணத்தை எப்படி செலக்ட் பண்ணணுங்கிற வித்தியாசத்தை காமிச்சிருவாங்க.
ம்.
அவங்களுக்குமே காதல் வேறு, திருமணம் வேறு, ரெண்டுத்தையும் சேர்ந்து குழப்பிக்க மாட்டாங்க. யாரை காதலிச்சாலும் அவரை திருமணம் பண்ண முடியுமா முடியாதா, இவர் பண்ண சரி வருமா இல்லையா, இது இது ஓடிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அப்ப மீனராசி பெண்கள் ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது பொறுமையா போவாங்க. அட்ட எங்க அப்பா இப்படி ஒரு பெண்ணு, வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்கும். உள்ள நுழைஞ்சு ஒரு 6 மாத காலம் ஒரு வருடத்துக்கு பிறகு இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
அப்படிதான் இருப்பாங்கல்ல. But they are committed to family. மீனராசி பெண்கள் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளையோ உறவினர்களையோ they are very committed and dedicated. ஹஸ்பண்டை தவிர அவரை மட்டும் பந்தாடிடுவாங்க. அந்த மாதிரிலாம் மீனராசி பெண்களுடைய அமைப்பு இருக்கு. இப்போ இந்த 3 ராசிகள் காதலை வந்து அனுபவிச்சு பண்ணக்கூடிய ராசிகளா நம்ம பார்க்கிறோம்.